என்னம்மா அது பாத்ரூம் இடிஞ்சு விழுந்துருச்சா?
ஆமாம், அந்த ரோட்டு வேலை செய்கிறாங்கன்ட்டு இந்த காரை போட்டு விட்ருங்க, ஆலப்பிள கல் மட்டும் வச்சு அப்போல்லாம் விட்டுட்டோம், கா மேலே பூசாம விட்டுட்டோம்.
ஆ ஆ ரோட்டு வேலையும் இந்த பாத்ரூமும்.
அப்புறம் சரின்ட்டு இதை கா அப்படியே பூசி விட்டுருங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய் வாங்கிட்டு இங்கே பாரு, இதை உள்கால வந்து பாரு, இது சுரண்டி போட்டு நான் பழசு எப்படி கட்டணும் அதே மாதிரி இருக்குது.
ம்
இது மேலேயும் சும்மா இப்படி அள்ளி அள்ளி பூசி விட்டு போட்டு போயிட்டாங்க.
இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல.
ஒரு துளியும் கூட கீரவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கீறி கீறி நல்லா அந்த கம்பியில போட்டு விட்டுருந்தா அப்படியே பிடிச்சிருக்கு.
ம் ம்
கீரவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படியே அள்ளி வ வலிச்சு வலிச்சு அப்பி இங்கே பாரு, இப்போ என்ன தூர் விட்டுருக்கிற மாதிரி இருக்குன்னு இப்படின்னு தொட்டேன். டொப்பு டொப்பு டொப்புன்னு அப்படியே கால் மேலே இருந்தால் கால் வீணாக போயிருக்கு. அப்படி
அது ஒரு அப்படியே லேயராட்டு ரொட்டி மாதிரி ஒட்டிகிட்டு இருந்துருக்குது. தொட்டோன்னே அப்படியே பொல பொலன்னு விழுந்துருச்சு.
காரை இப்படி ஏமாத்திக்கார போடுவாங்களா? இதுல என்னதான் பண்ணுவாங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆனால் துளி கூட இங்கே பாருங்க, அதில் காரை ஓட்டுறதுக்கு உண்டான தடையுமே இல்லை.
இங்க வருது, நாங்க நாங்க முதல்ல இப்படி அடிச்சு விட்டுருந்தா அது அப்படியே இருக்குது பாரு.
ஏமா ஏதோ ஒட்டி விட்ட மாதிரி அது அப்படியே கழுண்டு விழுந்த மாதிரி விழுந்துருச்சு அங்கே பாருங்க எல்லாம். ஆனால் அது ஸ்ட்ராங்காக இருக்குதுல்ல.
இல்ல அல்லாம தூப்பு தொட்டம்னாவும் விழுந்துரு. இங்க பாருதே, இத்தனை மொத்தத்தை போட்டு அப்பி இங்க வேற சிமெண்ட் பலகை ஏட்ட புடிச்சு கிடக்குது.
அன்னைக்கு கேட் வைக்கிறதுக்கு வந்தவங்க கூட அது பூசி விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு வேண்டாங்க, அது வேஸ்ட்டாக கீழே தான் விழுகு ம திரும்பவும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி விழுந்துருச்சு. ஆமாம்.
ம் எப்படி வேஸ்டா போச்சு பணமெல்லாம், எப்படித்தான் வேஸ்டாது. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நல்ல ஆளா ஒரு நேர்மையான ஆளுக்கு கொடுத்து பூசியிருந்தோம்னா கூட இன்னைக்கு நல்லா பிடிச்சிருந்துருக்கும் போல இருக்குது.
ம் ம் அதை இப்படி லைட்டாக சுரண்டி விட்டு காரை போடலான்ட்டு கலக்கி வச்சுருக்குறாங்க. அது தொட்டோன்னே ரொட்டி மாதிரி கலண்டு விழுந்துருச்சு.
நீ எப்படி காரை நீ ஒரு ரெண்டு மூணு சிமெண்ட்டு வேணுமாட்டிருக்குது.
இங்கே மட்டும் போட்டு விட்ருமா, அதை சுரண்ட வேண்டாம், முன்னாடி மட்டும் அப்படியே லைட்டாக பூசி விட்ரு.
அவரத்தை பூசணும். குளிக்கிற இடத்துல பூசலின்னா தண்ணி தெரிச்சிச்சுன்னா எல்லாம் இதாயிரும், சட்டுன்னு பொரிஞ்சு போயிடும்.
பத்து முதல்ல
பத்தாது. இது இடத்துக்கு பத்து ஒரு மூட்டை சிமெண்ட்டு வேணும் அதுக்கு போடுறதுக்கு.
அதை இப்போதைக்கு இதை இங்கே பூசி விடுற ஏன்னா
பார்க்கலாம், ஏதோ ஒரு பக்கம் பூசி விடணும்.
பாருங்க எப்படி.
இது இந்த இது இந்தங்க பாரு.
ம் ம்
விளையாடுறதுக்கு வச்சுக்கிறேன்.
விளையாடுறதுக்கு இதுக்கு அதல்ல, கையெல்லாம் கிழிச்சுட்ரு.
எதுக்கு இதுல போய் என்ன விளையாடுற? ம் என்ன பைத்தியமா? உடஞ்ச காரையில போய் விளையாடுறோங்கிற. ஓ சாமி, கொண்டு கொண்டு
அதை எடுத்துட்டு வேணா வந்து அக்கட்டா கிளியர் பண்ணு சுகாஸ். அந்த வேலையை செய்கிறியா? ஏன் அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வாவே, இன்னொரு பாண்டிலாவை எடுத்துகிட்டு வந்து
அது வேண்டாம் மாமா, அதெல்லாம் ஆகாதாம எப்படின்னு பாரு.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வா போ. ஆராதனா அதை எடுத்துகிட்டு வந்து அங்கே ஓடு. அங்கே உள்ள பாத்ரூம்குள்ளே கிடக்கிறதுல ஆராதனா கூட டக்குன்னு செய்யும் பாருங்க. செப்பல் போடு ஆராதனா, செப்பல் போட்டுக்கோனே.
ஆ ஆ ஆ செப்பல் போட்டு போடு.
அதெல்லாம் வேலை செய்யறதுக்கு வேணாம் ஆஹா அப்படின்ட்டு உடனே என்ன வழக்கமா உனக்கெல்லாம்.
ஆய பாரு எப்படி இருக்குதுன்னு. ஹேர் பேக் போட்டிருக்குறாங்க. தொட்டியா? அது மாதிரியா? அது வெயிட்டாக இருக்கு, நீ தூக்க முடியாது இரும்பு. கையிலே தூக்கிட்டு வா.
ம்
இரு எடுத்துட்டு போகட்டு.
தூக்காட்டி பரவாயில்ல விடு சாமி, நானே தூக்கிறேன்பா. பெரிய பையனா மாட்டேங்கிற, நீ சின்ன குழந்தை எப்படி தூக்குவ?
போ சுகாஸ், ஒத்த கையில் தூ. ம்
ம்
தூக்க. ஆ பான்லா சட்டி எடுத்துட்டு வா. ஒன்று உடஞ்சது ஒன்று இருக்கும்ல, நீ கையிலே எடுத்துட்டு வா சுகா. ஆராதனா. ம் இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா யூஸ் பண்ணிட்டு வேறு தான் கட்டணும். ஆமாம், அதை அப்படியே விட்டுட்டு வேற ஒன்று நல்லதாக கட்டிக்கணும்.
ம் இந்த சாமி இதில் போ,
இளவரசன் தான் சொல்லிகிட்டே இருக்க முடியாது, இடித்து வேறு கட்டணும், இது வேண்டவே வேண்டாம், இடித்து வேறு கட்டணும் அப்படின்னு. ஆனால் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உள்ளே இருக்கிற சுவர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. என்ன மேலால அட்டை போட்டு மறைக்கவே இல்லை, அதனால வேண்டாம் வேண்டாங்கிறாங்க.
கீழே வை, கீழே வை நப்பல.
ஒன்று வந்து அங்கே போட்டுட்டோம், இந்த ரெண்டும் இங்கே தான் இருக்குது.
போய் சாக்கு எடுத்துகிட்டு வரலைண்ணா. அப்படியே ஐடியா. இந்த மாதிரி அந்த காலத்து பாத்ரூம் உங்கள் வீட்டில் யாராவது வீட்டில் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அடுப்போட இப்போல்லாம் இந்த மாதிரி வைக்கிறதில்ல, சவர் வைக்கிறாங்க. நாங்கள் அந்த காலத்தில் அடுப்பு வச்சுருக்குறோம். பெரியம்மா கூட நல்லா இப்போ நியூ மாடலாக கட்டிடுச்சு.
ம் நல்லா கட்டிட்டாங்க.
ஆனால் எவ்வளோ செலவு பண்ணிக்கிறாங்க பாவம் அவங்க. சேவிங்ஸ் எல்லாம் போட்டு,
ஒரு லட்சம் ரூபா, ஒரு லட்சம் ரூபாயாமா.
அவங்க சேவிங்ஸ் இருந்தது எல்லாத்தையுமே போட்டு பாத்ரூம் நீட்டாக கட்டிட்டாங்க. ஏன்னா கடைசி காலத்துக்கு பெரியப்பாக்கெல்லாம் யூஸ் ஆகுன்னு சொல்லிட்டு பெரியம்மாக்கு யூஸ் ஆகுன்னு கட்டிட்டாங்க. எங்களையெல்லாம் எதுக்குமே கூப்பிடலிங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப்புக்கெல்லாம். அப்போல்லாம் பெரியப்பா நல்லா இருந்தனால அவங்களே ஆள் கூப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க.
ம் சூப்பராக கட்டியிருக்கிறாங்க.
ம் என்ன பணம் தான் கொஞ்சம் ஏமாற்றிட்டாங்களாட்டுக்குது. வீடு மாதிரி கட்டி
அது வீடு மாதிரி அத்தனை அகலம் கட்டி வச்சுட்டாங்க.
கட்டி வெளியிலலாம் காரை ஓட்டாங்க வேஸ்ட்டாக அவ்வளோ தூரம். தேவையில்லாத செலவு தான் அதெல்லாம்.
வெளியினா வாசலாட்டம் இவ்வளோ அகலம் போட்டுட்டு இருக்கிறாங்க. பூசுறது கண்டிப்பாக பூசித்தாகணும், அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. வெளியில் இவ்வளோ தூரம் காரம் போட்டுட்டாங்க.
பாத்ரூம் மட்டும் இப்படி இறங்கினோன்னே இந்த அளவுக்கு தின்ன மாதிரி ஓட்டுட்ருக்குறாங்க ஆசார மாட்டை. அது எதுக்கு வெளியில் அப்படி போட்டாங்கன்னே தெரியல. துணி துவைச்சி வச்ச காய போடணும்.
வந்து ஈரமாகும் இந்த காலில் மண்ணாகுன்னு.
இப்போ தண்ணி காய வச்ச குளிக்கலான்னு இது இடிஞ்சுழுதாட்டி நீ எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் குளிக்க முடியும். கையில் ஏறி இருப்போது ஆராதனா அப்படி இல்லாத.
நீ அதுல போடுறியா? சரி நீ வேலைக்கு போச்சாது போ.
எங்கள் பாத்ரூம் நிலைமை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வாரு அந்த கோஃபோர் மேலே வரைக்கும் வந்துருச்சு.
நீங்க ரெண்டு பேரும் போங்க போங்க.
வா எந்திரிச்சு வாங்க ரெண்டு பேரும், அவ்வளோதான் வாங்க.
சரி போங்க, வலிச்சாச்சு போங்க. நாலு வாண்டலாத்தான் ஆச்சு போங்க.
நீ சீமார் வச்சு கூட்டி தள்ளணும், சீமார் வச்சு கூட்டணும், சீமார் வச்சு கூட்டிக்கலாம் வா.
சரி போங்க, குளிங்க போங்க. நான் கூட்டிக்கிறேன் மண்ணெல்லாம் நம்ம கூட்டிக்கிறோம் சாமி. மண் இருந்தால் நான் கூட்டிக்கிறேன் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லா சாட்டர்டேயுமே ஸ்கூல் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் போன தடவை இருந்துச்சு, இந்த தடவை லீவ் விட்டாங்க. ரெண்டு சாட்டர்டே இருக்கும் போல இருக்குது, ரெண்டு சாட்டர்டே லீவ் விட்டுருவாங்களாட்டுக்கு. பேங்க்குக்கு மாதிரி. ஏ சுகாஸ் தூக்க முடியாதே, தூக்க முடியாது சுகாஸ், போது வா. சீமார் வச்சு கூட்டிக்கலாம் வா. வேலை செஞ்சால் ஒரே முட்டா தான் சுகாஸ் செய்வாங்க, இல்லைன்னா செய்யவே மாட்டாங்க. ஏன் சுகாஸ்?
ஏன் கையில் கூட்டாத, சீமாத்துல கூட்டுற கம்மி கையில் கூட்டாத.
இங்கே வேறு எங்கள் அம்மா யூஸ் பண்ணிட்டு இருந்த பாண்டில் அதில் மண்ணெல்லாம் வலிச்சா கீழே போயிடும். அதை போய் ஆராதனை எடுத்துட்டு ஓடுது மண் வலிக்கிறது. ஏய் விட்டுரு, வெளியில வா சுகாஸ், வெளியில வா சுகாஸே. வேணும்னே பண்ணா சுகாஸ். ஓட்டையில போய் அள்ளிட்டு வர முடியுமா மண்ணை? போ. ஆராதனா கூட ஒரு இது கூட சண்டை.
தள்ளி கூட்டாத வாங்க. அப்படி
செவ தோரத்துல அதானே கொக்கியா அது?
அதுக்கும் கீழே சும்மா
அந்த முறத்தை எடுத்துட்டு வந்துருக்கலாம்ல. ஒரு நாள் லீவ் இருந்தால் இத்தனை வேலை. ஆமா இன்னைக்கு போகணும்ல நீ.
நானும் ஒன்பது மணிக்கு கிளம்புவோம்.
லீவே விடுறதில்ல இவங்களுக்கெல்லாம். பெரிய ஸ்கூலுக்கு கூட லீவ் விட்டுறாங்க, இவங்களுக்கு லீவ் இல்லை.
தள்ளி சாமி சாமி அக்கறை தள்ளு. ம் போதும்.
இந்தளவா
நான் நான் இது வலிக்கிறோமா?
தள்ளிக்க தள்ளி, கண்ணுக்குள்ள விழுந்துரு. இந்தளவா எடுக்க முடியாது, தள்ளி நில்லு வாப்பா.
யார் சத்தம் மண் விழுந்ததெல்லாம் சுரண்டி போட்டு சுத்தமாக போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் அப்பு மெனுமு.
டொய் டொய் டொய். இந்த ஹேர் பேக் போடுறதுக்கு அவ்வளோ ஒரு மொட்டை சுகாஸ்க்கு அழுகிறது. குழந்தையா இருக்கும்போது கூட எதை பூசினாலும் அமைதியாக மசக்குன்னுடைனாட்டு உட்காந்துட்டு இருக்கு. இப்போ தொடர அழுகிறது. அப்பதான் முடி நல்லா இருக்கு கொட்டாதுன்னு சொல்லி சொன்னோம்னா இந்த சைடு வா, கண்ணுக்குள்ள உழுதுருச்சுன்னா அவ்வளோதான் சீமாரு.
ஓ போங்க, கண்ணு தெறிக்கி.
இதென்ன சின்னாம்பு. நீ என்னத்த பண்ற? நான் தான் நான் தான்ட்டு. இங்க பாரு, ஹாய் சொல், பாய் சொல்லிடு. ஆராதனா பாய். மூஞ்சி பாருங்க, இந்த மூஞ்சி பாருங்க, இந்த மூஞ்சி பாருங்க எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் இந்த மூஞ்சி நீங்களே பாருங்க எப்படி இருக்கு. Thank you எப்படி சொன்ன சொல்லிருமே வீலுக்கு. வி கேட்குறாங்க, இவங்களுக்கு சொல்லவே இல்லை, டீச்சர் சொல்லியே தெரியலையா. நீ சொல்லிடு. Thank you, அவ்வளோதான் வரும்.
Thank you.
Thanks சொல்லுமா.
தேங்காய்
இங்க வாமா.
தானே விட்டா தேங்காயின்ற விளையாட்டுக்குது. இப்போ ஒவ்வொரு வேர்டெல்லாம் நல்லா பேசுகிறாங்க, பரவாயில்ல.
என்ன?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேலை இருக்குது, பாய்.
வேப்பங்காய்.